அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெரிய சிறப்புரைங்கெல்லாம் நினைக்க வேணாம், 5 நிமிஷம் உங்களோட பேசணும், அவ்வளவுதான். பாங்கு சொல்லியாச்சு, தொழுகை இருக்கு, கீழே எல்லா சட்டிலையும் எல்லாமே தொழுகை.
அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானா.
அதனால இந்த நேரம் நீண்ட நேரம் உரையாற்றுகிற நேரம் அல்ல. ஒன்று ரெண்டு செய்திகளை மாத்திரம் உங்களிடத்தில் சொல்ல வேண்டும். பட்டம் பெறக்கூடிய மாணவர்களுக்காக அல்லது அவர்களின் வழியாக சமுதாயத்திற்காக. அல்லாஹ்வின் பேரருளால் பல்லாண்டுகளாக நடைபெறுகிற கிளியனூர் மதரசத்துர் ரஹ்மானியா இந்த நிறைவான மஜ்லிஸில் பட்டமளிப்பு விழாவினுடைய நிறைவான நேரத்தில் இந்த மதரசாவை உருவாக்கிய மர்ஹூம்கள், இந்த மதரசாவில ஓதி கொடுத்த நடத்திய உஸ்தாத்மார்கள், நாசிர்கள் எல்லாரையும் அல்லாஹு தாலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. அன்பானவர்களே, இது 35வது மௌலவி ஆலிம் பட்டமளிப்பு விழா. ஒரு காலத்தில் ரஹ்மானியாவில், கிளியனூர் அல் மதரசத்துர் ரஹ்மானியாவில் ஓதியவர்கள் அரபு மொழியில் கிதாபுகளில் ரொம்ப பாண்டித்துவமும் மதிநுட்பமும் வாய்ந்தவர்கள் என்று அறியப்பட்டார்கள். குறிப்பாக கிளியனூர் அப்துல் ஹமீத் ஹஜரத் அவர்களுடைய காலம். எந்த மதரசாவுக்காவது உஸ்தாத் பேராசிரியர் தேவை என்றால் ஹமீத் ஹஜரத் யாரையாவது அனுப்பி வைத்தால் கண்ணை மூடிட்டு அவங்களை சேர்த்துருவாங்க. காரணம், தரமானவர்கள் மாத்திரமே கிளியனூரில் ஹமீத் ஹஜரத்திடம் வெளியாகுவார்கள் என்று ஒரு நியதி உலமாக்கள்கிட்ட இருந்தது. அதற்கு பின்னாலே ஹஜரத் அவர்களுக்கு பின்னாலேயும் மர்ஹூம் அப்துல் சலாம் ஹஜரத் அவர்கள் மூலமாக அவர்கள் சக்கிமங்கலம் அப்துல் சலாம் ஹஜரத்தாக இருந்தாலும் கிளியனூர் அப்துல் சலாம் ஹஜரத்தாகவே மாறிவிட்ட அளவுக்கு பல்லாண்டுகளாக மதரசாவை நடத்தினார்கள். ஹசரத் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு ஒரு பெரிய தொய்வு இடைக்காலத்திலே ஏற்பட்டு மதரசா நின்று போகிற நிலையில் ஒரு சில வெளிமாநிலங்களை சார்ந்த மாணவர்களை மாத்திரம் வைத்து ஹிஃப்ஸ் பிரிவு மட்டும் நடந்து வந்த நிலையில் மீண்டும் இந்த மதரசாவை தூக்கி நிறுத்தி இதை ஒரு சிறந்த அரபிக் கல்லூரியாக உருவாக்க வேண்டும் என்று அந்த மர்ஹூம்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் ஊர் ஜமாத்தினர்களும் பள்ளிவாசல் மதரசாவிலே இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற எல்லா நிர்வாக பெருமக்களும் இணைந்து மதரசாவை மிகச் செம்மையாக பழைய அமைப்பை புதுப்பித்து எல்லா வகையிலேயும் ஒரு மேம்பட்ட கல்லூரியாக இதை உருவாக்குவதற்கு முயற்சித்தார்கள். இறையருளால் 9 வருடத்திற்கு முன்னாலே அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நானும் இங்கே முதல்வராக பொறுப்பேற்று 9 வருஷம் நிறைவு பெற்று இது 10வது வருஷம். மௌலவிகள் இனி அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ந்து கிளியனூர் மதரசத்துர் ரஹ்மானியாவிலே இருந்து மீண்டும் ரஹ்மானிகளாக வெளியே வருவார்கள். உங்கள் எல்லோருடைய துஆவாலும் உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பாலும். இன்றைக்கு பட்டம் பெறுகிற மௌலவிகள் 2 செய்தி அவர்களுக்கு சொல்லி நான் உரையை நிறைவு செய்தேன். முதல் செய்தி, நீங்கள் படித்து முடிக்கவில்லை, படிக்க துவங்கி இருக்கிறீர்கள். 7 வருஷம்ங்கிறது பெரிய காலமே அல்ல. 7 வருஷம்ங்கிறது ரொம்ப கம்மி. இன்னைக்கெல்லாம் சில பேர் 7 வருஷம் ஓதணுமா, எதுக்காக இவ்வளவு வருஷம் ஓதுறீங்கன்னு கேட்கிறாங்க. அவர்களுக்கு புரியவில்லை. 7 வருஷம் என்பதே கம்மி ஷரியத்தினுடைய கல்வியில். பல பேர் 7 வருஷம் ஓதுகிறார்கள், அதற்கு பிறகு ஃபாசில் 1 ஆண்டு 2 ஆண்டு, சில பேர் ஹாபிஸோடு சேர்த்து 10 வருஷம், 10 வருஷம் 12 வருஷம் எல்லாம் ஓதினாலும் ஷரியத்துல ஆக கடுகளவு தான் நம்மாலே பார்க்க முடிகிறது. நிறைய ஓத வேண்டும். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு என்ற மிகப்பெரிய திருக்குரான் விரிவுரையாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு 30 வருஷம் ஓதுனாங்களாம். 30 வருஷம் கால்ல விலங்கு போட்டு வச்சிருப்பாங்களாம். டைமுக்கு அவுத்து விட்டுட்டு பூட்டிடுவாங்க. 30 வருஷம் ஓதினார்கள். பல பேர் 20 25 வருஷம் ஓதினார்கள். பப்ளிக்ல என்ன மனோபாவம்னா 7 வருஷம் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க போல தெரியுது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. 7 வருஷம் முக்கி முக்கி ஓதினாலும் முடியாது. உங்களுக்கு தெரியுமா, இந்த 7 வருஷமும் இவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு 5-6 கிதாபு மூலமா ஓதுனா கூட ஒரு 40 கிதாபு தான் ஓதி இருக்காங்க. இங்க இருக்கிற கிதாபுகள் 4000, 40,000, 4 லட்சம் எக்கச்சக்கமாக கிடக்கிறது. நிறைய ஓதியாக வேண்டும். அதனால ஓதிய காலங்கள் என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. இதை குறைக்கலாமான்னு எல்லாம் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. நேற்றைய தினம் இதே நேரத்தில் அல்பேட்டை ஜல்சாவிலே பட்டமளிப்பு விழாவிலே நான் பேசுகிற போது சொன்னேன், இது ஏன் இப்படி ஒரு மனோபாவம்னு தெரியல, 7 வருஷத்தை கொஞ்சம் குறைச்சு நாங்க 6 ஆக்குறோம்னு ஆக்குறாங்க, 5 வருஷத்திலேயே மௌலவி கொடுக்கறோம்னு கொடுக்குறாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு ஆளு 3 வருஷத்துல மௌலவிங்கிற மாதிரி ஆரம்பிச்சாரு. இப்ப சமீப காலங்கள்ல என்னன்னா நீங்க மதரசாவுக்கே வரவேணாம், ஆன்லைன்ல டெய்லி கொஞ்ச நேரம் அட்டன் பண்ணீங்கன்னா நாங்க மௌல்வி ஆலிம் சனது கொடுத்துறோம்னு சில பேர் இறங்கியிருக்காங்க. ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. காலத்தை குறைத்து கிதாபுகளை குறைத்து ஆலிம்களை வெளியாக்கினால் தரமுள்ள மௌலவிகளை எல்லாம் தர முடியாது. இதையெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப மௌலவி ஆலிம் சனதுகளையே கேள்விக்குறியாக்குகிற கேலிக்குள்ளாக்குகிற வேலை இதெல்லாம். நீங்க ஆன்லைன்ல கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, சும்மா ஒரு வருஷம் அட்டன் பண்ணாலும் 2 வருஷம் அட்டன் பண்ணாலும் நாங்க மௌலவி ஆலிமா கொடுத்துட்றோம்ன்றாங்க. இதெல்லாம் தவறு. இதெல்லாம் தமிழக மதரசாக்கள் கூட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு, அவங்கள்ட்ட தான் சொல்லணும். அதனுடைய மாநில செயலாளர் நம்முடைய ஹசரத் அவர்கள் தான், சனது கொடுத்த ஹசரத் அவர்கள் தான். அவங்க கவனத்துக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கு அரபிக் கல்லூரிகளின் சனது என்கிற பட்டம் ஆண்டுகளை குறைப்பதன் மூலம், கிதாபுகளை குறைப்பதன் மூலம், நவீன தகவல் தொழில்நுட்பம் என்கிற அடிப்படையில புகுந்து இதன் மரியாதையை குறைக்கிறார்கள். எனவே நான் மௌலவிகளுக்கு சொல்லுகிறேன், நீங்க ஓதுனது ஆக கம்மி. நீங்க ஓதுறது இல்ல, நாம ஓதுனது எல்லாமே. இன்னமும் நிறைய ஓத வேண்டும், மவுத்து வரைக்கும் ஓத வேண்டும். கல்விக்கு கரையும் இல்லை, வயதும் இல்லை. அல்லாஹ் காலமெல்லாம் கற்றுக்கொள்ளுகிற மாணவர்களாகவே நம் அனைவரையும் ஆக்குவானாக. ரெண்டாவது விஷயம், வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வஃபாத் வரைக்கும் நீங்க மார்க்க பணியில செய்யணும், இருக்கணும். அது பள்ளிவாசலோ மதரசாவோ குழந்தைகளோ பெரியவங்களுக்கு ஓதி கொடுக்கிறதோ வேறு பல மார்க்க சேவைகளோ என்ன இருந்தாலும் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவது ஃபர்லு. அதே மாதிரி மார்க்க சேவையில இருப்பதும் ஃபர்லு. பட்டம் வாங்குகிற நீங்கள் இனி அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிற நேரமெல்லாம் மற்றவர்களை விட ஒரு துவா சேர்த்து செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என் ரூஹு பிரியற வரையும் இந்த தீனுக்கு உழைப்பவர்களாய் என்னை ஆக்கு அப்படின்னு கேட்கணும். அது ரொம்ப முக்கியமானது. உயிர் உள்ள வரையில் மார்க்க பணியாற்றுவது. என்ன பெற்றோர்கள் உறவினர்கள்லாம் வந்திருக்கிறதுனால நான் இந்த நேரத்துல சொல்றேன். பொதுவா ஓதி முடிச்சுட்டு வந்த உடனே முடிச்சிட்டாரா, எவ்வளவு கிடைக்கும் மாசம் அப்படின்ற குறுகிய கண்ணோட்டம் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப சின்ன வட்டம், அதுக்குள்ள தயவு செய்து நிக்காதீங்க. அன்பானவர்களே, ஒரு குழந்தை 2 வயசு, நான் இதை சொல்லி சொல்லி முடிச்சிருவேன். 2 வயசு, அவங்க அம்மா தகப்பனார் மௌத்தா போயிட்டார். ஊர் எந்த ஊர் தெரியுமா? இன்றைக்கு பலஸ்தீன்ல இருக்கிற கசா. மௌத்தா போயிட்டார். 2 வயசு குழந்தைய வச்சுட்டு தகப்பன் இல்லாத எத்தீமுங்கிற அவப்பெயரோட இந்த ஊர்ல வாழ வேண்டாம் முடிவு பண்ணி வெளியூர் போலான்னு அந்த அம்மா முடிவு பண்ணிருச்சு. ரொம்ப இரையச்சம் உள்ள அம்மா. மனசுக்குள்ள வைராக்கியம் என்ன தெரியுமா? என் பையன் உலகத்திலேயே பெரிய ஆலிம் ஆகணும், அதனால அவனை நான் போய் எங்கேயாவது நல்லா ஓத வைக்கணும். ரொட்டிக்கும் காசு இல்ல, எங்கேயாவது போறதுக்கு காசு இல்லை, ஒண்ணும் இல்லை. மக்காவுக்கு போய் சேர்த்துட்டாங்க. மக்கால கொண்டு போய் ஓத விட்டாங்க. அந்த பையன் 2 வயசுல இருந்த குழந்தை படிப்படியா ஓதி 10 வயசு 10 வயசு வந்தப்போ பெரிய மேதைக்குள்ள அடையாளம் எல்லாம் தெரியுது. 7 வயசுல ஹாஃபிஸ் ஆயிருச்சு. 10 வருஷத்துல அன்றைக்கு புகழ் பெற்ற மொத்தாங்கிற கிதாபை மனப்பாடம் பண்ணிருச்சு அந்த குழந்தை. நான் சொல்லி கொண்டிருக்கிற குழந்தை தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உலக புகழ் பெற்ற இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த அம்மா 10 அந்த வீடுகள்ல போய் பாத்திரம் தேய்ச்சி கழுவி அதுல கிடைக்கிற காசுல பையனை ஓத வச்சது. மக்காவுல 10 வருஷம் ஓதியாச்சுமா போதும்னாங்க. இல்ல, நான் இன்னும் 4 வீட்டுல பாத்திரம் தேய்க்கிற வேலை பண்ணிட்டே இருக்கேன், நீ ஓதிட்டே நீ மதீனால போய் ஓதுனாங்க. அம்மாவை விட்டுட்டு மதீனால போய் ஓதியாச்சு. அங்கேயும் 5-6 வருஷம் ஓதியாச்சு. பையன் வாலிபராக வளர்ந்து விட்டார். இந்த அம்மா சொன்னாங்க, இன்னமும் நான் வீட்டு வேலை பார்த்துட்டு தான் இருப்பேன். யமன்னு என்னமோ பக்கத்துல ஒரு நாடு இருக்கான், அங்க இல்மு இருக்காமா, நீ போய் ஒரு 3 வருஷம் மட்டும் ஓதிட்டு வான்னாங்க. திரும்ப அங்க 3 வருஷம் போனார். நான் எதுக்கு பேசிட்டு இருக்கேன்னா, 7 வருஷம் ஓதுறது ரொம்ப அதிகம்னு நினைக்கிற நம்ம மென்டாலிட்டிக்காக சொல்றேன். உலகமே போற்றுகிற இமாம் ஷாஃபி மக்கால 10 வருஷம், மதினால 5 வருஷம், யமன்ல 3 வருஷம் ஓதி முடிச்சுட்டு வந்தார். வந்த உடனே அந்த அம்மா சொன்னாங்க, உலகத்தோட இல்மெல்லாம் இன்னைக்கு வந்து பக்தாதுல தான் நிறைய இருக்குதாம்மா, அறிஞர்கள்லாம் இருக்காங்களாம். மகனே நீ பக்தாது மட்டும் போய் ஓதிட்டு வந்துரு, என் உடம்புல இன்னும் கொஞ்சம் தெம்பு இருக்குது, நான் வீட்டு வேலை செய்யறேன்னாங்க. யமனை முடிச்சுட்டு 3 வருஷம் கழிச்சு வந்தவர் திரும்ப பக்தாதுக்கு போனார். பக்தாதுக்கு போகிற போது மிகப்பெரிய வரவேற்பு, இவர்களின் கல்வி ஆற்றல், பாடம் நடத்தினார், ஃபத்வா கொடுத்தார், தீர்ப்பு சொன்னார், பெரிய ஆளாயிட்டார். ஒரு 2-3 வருஷம் பக்தாதுல இருந்ததுக்கு அப்புறம் கேள்விப்பட்ட மன்னர் ஹாரூன் ரஷீத் இந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூப்பிட்டு, வாலிபர் அவரை கூப்பிட்டு பையில பொற்காசு கொடுத்தார், தங்க காசு வாங்கிட்டு தங்க காசோட ஊருக்கு வர்றாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. வர்ற வழியிலேயே என்ன நினைப்பு தெரியுமா? போய் கல்யாணம் பண்ணணும். அது மட்டுமல்ல, இத்தனை வருஷம் வீடு வீடா பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்த நம்ம தாய், இதோட அவங்களுக்கு இனிமேல் எந்த வேலையும் கிடையாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, உட்கார வச்சு சாப்பாடு போடணும் அப்படின்னு. அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இமாம் ஷாஃபி வழியில வர்றாங்க. தகவல் அந்த அம்மாவுக்கு சொல்லப்பட்டது. அந்த அம்மா மக்காவிலேயே தான் இருக்கிறாங்க. உங்க மகன் வர்றாரு, சும்மா வரல, அந்த நாட்டு அரசர் பக்தாதுல ஹாரூன் ரஷீதுங்கிறவரு பை நிறைய தங்க காசு கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்கிறாரு, அதை வாங்கிட்டு வர்றாரு. அவரு கொண்டு வர்ற பையில உள்ள தங்க காசை பார்த்தா ஊருக்கே பிரிச்சு கொடுக்கலாமான்னு தெரியுது, அவ்வளவு காசோட வர்றாரு.
யாரு சொல்றது? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அம்மாட்ட சொன்னாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அம்மா சொல்லுச்சு, நாங்கள் 2 வயசுல தகப்பனார் போனதுக்கு அப்புறம் என் பையனை நிறைய ஓத வைக்கணும்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு அது நடந்துருச்சு. எனக்கு இந்த தங்க காசு, அரசர் கொடுக்கிற காசு எல்லாம் வேண்டாம். என் பையன்கிட்ட போய் மக்கால நுழையிறதுக்கு முன்னாடியே சொல்லிருங்க, ஊர் எல்லையில உள்ள முசாஃபிர்கள் ஏழைகள்கிட்ட அந்த காசை பூரா பிரிச்சு கொடுத்துட்டு ஓதருக்கு போறப்ப என் பையன் எப்படி போனானோ அதே மாதிரி வெறும் கையோட வரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுச்சு. பூராத்தையும் பிரிச்சு கொடுத்து போட்டு கைய வீசி தூசி தட்டிட்டு நேரா போய் ஓதுவதற்கு போன போது போன இமாம் ஷாஃபியாகவே நின்றார். அல்லாஹ் 51 வயசுல அவங்கள கூப்பிட்டுக்கிட்டான். 52 வயசு அவங்க வஃபாத் ஆகிற போது, அதிகமான வயசு இல்லை. ஆனா நிலைமை என்ன தெரியுமா? இன்னைக்கு உலகத்துல வாழுகிற ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகிற 50 கோடி பேர் அந்த ஒருத்தரை ஃபாலோ பண்றார். 50 கோடி பேர் அவர் சொன்ன மாதிரி தக்பீர் கட்டுறார், அவர் சொன்ன மாதிரி ஓதுறாங்க, அவர் சொன்ன மாதிரி சட்டம் சொல்றாங்க. ஒரே ஒரு நபர் ஓதி அவர் உருவாக்கிய சட்டத்திற்கு பின்னாலே 50 கோடி பேருக்கு ஒரு தலைமை அப்படிங்கிற அளவுக்கு அந்த தலைமை போயிருக்கு. ஓதி முடிச்சிட்டு வரும்போது இனிமேல் உனக்கு மாசம் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்ற பார்வையில பாக்குற நாம எங்க கையில இருக்கிற காசை எல்லாம் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்துட்டு சாதாரண ஷாஃபியாக நீ வா, பணக்கார ஷாஃபியாய், தங்கக்காசு ஷாஃபியாய், கோடீஸ்வர ஷாஃபியாய் நீ வேணான்னு சொன்னாங்கல்ல, அந்த தாயினுடைய மென்டாலிட்டி தான் இன்னைக்கு தேவை. தயவு செய்து என் மகன் ஓதி முடித்து விட்டான், அவன் இன்னமும் எத்தனை ஆயிரம் அவனுக்கு கிடைக்கும், எத்தனை லட்சம் அவனுக்கு கிடைக்கும் என்கிற உலகம் சார்ந்த பார்வையை விட அல்லாவை பற்றியும் ரசூலை பற்றியும் சமுதாயத்திற்கு காலமெல்லாம் சொல்லுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் உங்கள் மகனுக்கு தந்திருக்கிறான் என்பதை விட பெருமைக்குரிய விஷயம் வேறொன்றும் இல்லை. பொருளாதாரம் வரும் போகும், அது நிற்காது, நீங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு உயர்ந்த கல்வியை இவர்கள் படித்து முடித்திருக்கிறார்கள். எனவே பட்டம் பெறுகிற மாணவர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், ரெண்டு விஷயம் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்கள், அதற்கு எல்லை கிடையாது. காலமெல்லாம் உயிர் உள்ளளவும் பணியாற்றிக் கொண்டே இருங்கள் என்ற ரெண்டு செய்தியை மாணவர்களுக்கும் என் போன்ற உலமாக்களுக்கும் நாமே சொல்லிக் கொள்ளுகிற அதே நேரம் இந்த ஊர் மக்களுக்கு ஒரே ஒரு செய்தி. நான் கிளியனூர் மதரசத்துர் ரஹ்மானியாவின் வரலாறு ஆரம்பத்துல சொன்னேன். ஒரு அபாரமான வளர்ச்சியில மீண்டும் இன்றைக்கு எழுந்து நின்றிருக்கிறது. இடைக்காலத்தில் கொஞ்சம் முடக்கம் வந்தாலும் சுணக்கம் இருந்தாலும் மீண்டும் எழுந்து நின்றிருக்கக்கூடிய ரஹ்மானியா.
பொருளாதார ரீதியாக உண்மையாகவே பின்னடைவில் இருக்கிறது என்று சொல்ல எனக்கு வெட்கமாகவும் இருக்கிறது. காரணம், கடல் கடந்த நாடுகள் எல்லாவற்றிலும் கிளியனூரை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அநேகமாக தமிழகத்தில் கட்டப்பட்டு வருகிற ஏராளமான பள்ளிவாசல்கள் நற்காரியங்களுக்கு இந்த ஊருடைய தனவந்தர்கள் கொடை கொடுத்து வருகிறார்கள். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். உங்களுடைய சொந்த ஊர் மதரசாவினுடைய நிதி நிலைகளை மேம்படுத்த வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. ரொம்ப டீட்டெயிலா எவ்வளவு வந்துச்சு எவ்வளவு போச்சுன்னெல்லாம் நான் சொல்ல விரும்பல. மொத்தத்தில் இன்றைக்கு காலையிலே கூட நிர்வாகிகளோடு உரையாடுகிற போது அது தெரிய வந்தது, பற்றாக்குறையிலே இருக்கிறது. இந்த ஊரினுடைய நல்ல உள்ளங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள், அல்லது ஆன்லைன் வழியாக இந்த தகவலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நிறைய இந்த மதரசாக்கு செய்யணும். நீங்க மேடையில அறிவிச்சு செய்யணும்னு அவசியம் இல்லை. சப்தம் இல்லாமல் மதரசா நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த மதரசாவுக்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள்ட்ட சொல்றேன், ஒரு குழுவாக தயவு செய்து நீங்க போய் கிளியனூர் வாழ் அல்லது வெளிநாடு வாழ் கிளியனூர் சார்ந்தவர்கள்ட்ட போனீங்கன்னா இல்லைன்னெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி இன்னும் 10 மதரசா நடத்துற அளவுக்கு தர்றதுக்கு அநேகமா அவங்க தயாரா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கொடுத்தவங்களும் இங்க இருக்கிறாங்க. அந்த குழுவினர் கிளம்பி போகலையோன்னு நினைக்கிறேன். இப்போ மதரசாவுக்குன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு இந்த ரபீக் பாய், இவங்க காலித் பாய், இவங்க முக்கியமா மத்தவங்க எல்லாம் வெளியூர்ல இருந்தாலும் டெய்லி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்தா இந்த அன்சாரி எல்லாம் நல்லா சுறுசுறுப்பா இருப்பாரு. இந்த மண்டபம் கட்டுற நேரத்துல தட்டா புடான்னு பண்ணாரு. அப்புறம் கொஞ்சம் ஆள் உட்காந்துட்டாரு போல தெரியுது. கொஞ்சம் அவரெல்லாம் எந்திரிச்சாருன்னா மீண்டும் சிறந்த மதரசாக்கள் செஞ்சிடலாம். நான் மதரசாவுடைய நிர்வாகிகளை, பள்ளி நிர்வாகிகளை, ஊர் நாட்டாமை உள்ளிட்ட பெருமக்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மதரசாவினுடைய பொருளாதாரத்தை சற்றே தூக்கி நிறுத்துங்கள். மிகச்சிறந்த ஒரு கல்லூரியை வருங்காலத்திலும் கட்டமைப்போம். அல்லாஹு தாலா ஏற்கனவே வெளிவந்த ரஹ்மானி உலமாக்களை இனி கியாமத்து வரையிலையும் அல்லாஹ் தொடர்ந்து இந்த பாரம்பரியத்தை நீடிக்க செய்து இந்த ஊரினுடைய பெயரும் புகழும் சிறக்க, இந்த ஊருடைய மர்ஹூம்களுக்கு நல்ல துவா கிடைக்க அல்லாஹ் இந்த மதரசாவையும் இந்த இல்மையும் காரணமாக ஆக்குவானாக என்று வல்லவன் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து உங்கள் எல்லோருக்கும் நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். கலையவெல்லாம் கூடாது, ஒரு சின்ன விஷயம். ரொம்ப முக்கியமா பட்டம் வாங்குறவங்களுக்கும் இங்க ஓதிட்டு இருக்கிறவங்களுக்கும் பரிசு கொடுக்கணும். பொதுவா எவ்வளவு பரிசு கொடுத்து ஊக்குவிக்கிறோமோ அதை பொறுத்தான். ரொம்ப பெரிய இல்ல, கொஞ்சம் பரிசு தான் இருக்கு, அதை மட்டும் உங்க முன்னாலேயே கொடுத்துட்றோம். தமிழ்நாட்டுல நிறைய பட்டமளிப்பு விழாவுக்கு நாங்க வரிசையா போயிட்டு வர்றோம். சில இடத்துல பரிசு கொடுக்கறத பார்த்தா நமக்கே ஆசையா இருக்கு, இன்னொரு தடவை ஓதலாமான்னு, திரும்ப ஒரு தடவை சேர்ந்துடலாமான்னு. தாராபுரம்னு ஒரு ஊருக்கு போன வாரம் பட்டமளிப்பு விழாவுக்கு போயிருந்தோம், நானும் அப்தாய் ரஜர்த்தும். இந்த பக்கம் பரிசெல்லாம் வச்சிருக்கோம் நாங்க. உண்மையாலுமே ஏதோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரான்னு நினைச்சேன். திரும்பி பார்த்தா ஃப்ரிட்ஜில இருந்து தொடங்குது.
இந்த கிளியனூர் நிர்வாகத்துக்கு கொஞ்சம் காதுல விழுகிற மாதிரி சொல்றேன். ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கிரைண்டரு. பேசுறப்ப நான் பயான்லயே சொல்லிட்டு வந்தேன், பட்டம் வாங்குற மௌலவிக்கு பொண்ணை தவிர எல்லாமே இங்க இருக்குது, அத்தனையுமே இருக்கு. அதனால ரொம்ப பெரிய அளவு இல்லைன்னாலும் நம்முடைய மதரசாவுடைய நிர்வாக பெருமக்கள் ஓரளவு ஏற்கனவே யார் யார் என்ன தந்தாங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் பரிசுகளை எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இப்ப நாம சொல்றதுனால ஒரு நம்பிக்கை இருக்கு, அடுத்த வருஷம் மேடையே ரொம்ப அளவுக்கு பரிசு வந்துரும் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வெளியூர்காரங்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் சொல்றாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பரிசளிப்பு கொடுத்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. பரிசளிப்புக்கு பின் துவா, துவாவிற்கு பின் லுஹர் தொழுகை, தொடர்ந்து உங்கள் எல்லோருக்குமான உணவு, அனைத்திலும் அமைதியோடு பங்கேற்று செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஹஸரத் அவர்களுக்கு நிர்வாகிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.